வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் 98. செந்தீ முதல்வர் அறம் சினைந்து வாழ்தலும் வெஞ்சின வேந்தன் முறைநெறியில் சேர்த்தலும் பெண்பால் கொழுநன் வழிச்செலவும் இம்மூன்றும் திங்கள் மும்மாரிக்கு வித்து. விளக்கம்: வேதத்தை கற்றவர்கள் தமக்குரிய அறத்தை பின்பற்றி வாழ்தலும் அரசன் முறையாக ஆள்வதும் தன் கணவனின் சொல் புரிந்து நடத்தலும் மாதந்தோறும் பெய்ய வேண்டிய மழைக்கு காரணங்களாகும். அறனை மறவேல் என்றாள் அவ்வை. தர்மத்தை எப்போதும் மறவாமல் செய்ய வேண்டும் என்பதே இதன் பொருள். அறம் சார்ந்து வாழ்பவர்கள் கூறும் அறிவுரைகளை கேட்டு நடப்பதும் நலம்தானே. மூத்தவர்கள் சொல்லும் சொல்லை பின்பற்றி வாழும் குடும்பம் அது. அந்த குடும்பத்தில் ஒரு பிள்ளைக்கு புதிதாக திருமணம் நடந்தது. வந்த மருமகளோ சுதந்திரமாக வளர்ந்தவள். என் வாழ்க்கை என் கையில் என்ற கொள்கை உடையவள். திருமணமான புதிதிலேயே இவள் குணம் புரிந்து கொண்ட இவள் கணவன் பொறுமையாக அவளிடம், நீ சொல்வதெல்லாம் சரிதான், உன் வாழ்க்கை உன் கையில்தான், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் சில விஷயங்களை நாம் இந்த வீட்டின் மூத்தவர்கள் கேட்டு அவர் அறிவுரைப்படிதான் நடக்க வேண்டும் என்று கூறினான். அப்படிப்பட்ட சமயம் வரும்போது பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லிவிட்டாள் அவள். அவள் செய்யும் சில விஷயங்கள் அந்த வீட்டு பெரியவர்களுக்கு பிடிக்காமல் போனாலும் புதிதாய் வந்த மருமகள் குறை சொல்லக்கூடாது என்று அவர்களும் பொறுமையாக இருந்தார்கள். அவள் தன் நண்பர்களுக்கு வீட்டில் ஒரு விருந்து தர வேண்டும் என்று கூற, அவள் கணவனோ வீட்டில் வேண்டாமே, வெளியே எங்காவது வைத்துக் கொள்ளலாம் என்று கேட்டு பார்த்தான். ஆனால் அவள் கேட்கவே இல்லை. எனக்கு தெரியாது, என் உடன் படித்த நண்பர்கள் வருகிறார்கள், அவர்களுக்கு நான் இங்குதான் விருந்து தர வேண்டும் என்று தெளிவாக கூறிவிட்டாள். மூத்தவர்களிடம் இவன் அனுமதி கேட்க அவர்களோ எதுவும் பேசாமல் உன் விருப்பம் பா என்று கூறி சென்று விட்டார்கள். நண்பர்கள் விருப்பப்படி உணவு வகைகளும் மிகவும் சத்தமாக பாட்டும் ஒலித்துக் கொண்டிருந்தது. எல்லாம் மேல் மாடியில் நடந்ததால் கீழே இருக்கும் யாரும் இதில் கலந்து கொள்ளவில்லை. விருந்து எல்லாம் முடித்து எல்லோரும் களைத்து அமர்ந்திருக்க கீழே இருந்து பழச்சாறு கொண்டு வருவதாக சொல்லி இவள் சென்றுவிட்டு திரும்பி வரும்போது தன் நண்பர்கள் பேசிக்கொள்வது அவளுக்கு கேட்டது. திருமணத்திற்கு முன்புதான் இவள் இப்படி இருந்தால் ஆட்டம் பாட்டம் என்று இவளை ஒரு நல்ல குடும்பத்தில் கொடுத்தால் திருந்துவாள் என்று திருமணம் செய்து வைத்தார்கள். இப்போதும் இவள் திருந்துவது போல் தெரியவில்லை. இவளால் இந்த குடும்பம் எப்படி சீரழியப் போகிறதோ என்று நண்பர்கள் பேசுவதை அவள் கேட்க அப்படியே ஸ்தம்பித்து நின்றாள். தன் கணவர் சொல்வதும் தன் குடும்பத்திற்கு சொல்வதும் தன் நன்மைக்கே என்று அவளுக்கு இப்போதாவது புரிந்திருக்கும் என்று நம்புவோமாக. இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. மூத்தவர்கள் அறிவுரை நம்மை செதுக்க வலிக்கும், ஆனால் வாழ்க்கை வடிவம் பெறும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.